So hi hello மக்களே, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டான MP40 skin எதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்மளோட ஈவெண்ட்டில் உச்சியா லெஜெண்ட் ஏதோ ஒரு MP40 வந்துருக்குது.
ஏதோ
ஸோ இது வேறு. ஸோ இந்த MP40 என்ன மாதிரி வர்த்தா வர்த்து இல்லையான்னு பார்க்கலாம். மொத்தம் நம்ம கம்பேர் பண்ண போகிற MP40 எதுண்டா, கோப்ரா MP40 versus மற்றது குரோமோசோனிக் MP40, அடுத்தது இந்த உச்சியா MP40 நாங்கள் எடுக்க ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எந்த கன் ஸ்கின் பெஸ்ட்டுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த வீடியோக்கு நான் சொல்கிறது தான், ஒரு லைக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய். ஸோ நம்ம முதலாவது ட்ரை பண்ண போகிற MP40 என்னென்னு பார்த்தீங்கன்னா கோப்ரா MP40.
லாம்.
சரியா? முதல்ல நம்மளோட ஷார்ட் ரேஞ்சு டெஸ்ட்டை பண்ணிக்கலாம் முதலாவது. ஸோ ஷார்ட் ரேஞ்சில் நமக்கு பொடிக்கு குடிக்கும்போது பாருங்கள் 27 போகுது. சரியா? ஹெட்டுக்கு 148. ஸோ 148, பொடிக்கு 27. ஸோ லெக்கில் சுட்டோம்டா 20 20 27. லெக்கில் சுட்டு பார்ப்போம் பாருங்கள். ஓ 20. ஸோ சொல்லப்போனால் இது லெக்கில் 20லையும் ஹெட்டில் 148 போடுது ஷார்ட் ரேஞ்சில். ஸோ ஓகே, 1 2. இப்போ நம்ம இது எத்தனை ஷொட்டில் பாடியில் முடிக்குதுன்னு பார்க்காது. 1 2 3 4 5 6 7. ஓ 7 புல்லட்டில் ஒரு தன்னை ஒரு எனிமையை நொக் பண்ணுது பொடியில். என்னென்னு பார்த்தீங்கன்னா குரோமோசோனிக் MP40 இது நம்மகிட்ட இருக்குது. ஸோ வாங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது நமக்கு முதலாவது பொடியில் பார்ப்போம் எவ்வளோ டேமேஜ் போகுதுன்னு. ஓஹோ 25. ஸோ அப்போ ஹெட்டுக்கு 137. ஆமாம் பாருங்கள், கோப்ரா MP40க்கும் குரோமோசோனிக் MP40க்கும் எவ்வளோ வித்தியாசம் வந்து. சூப்பர். லெக்கில் சுட்டு பார்ப்போம். 18. ஓகே கைஸ், இப்போ நம்ம எத்தனை இதில் எனிமியை ஒரு ஃபுல்லாக நொக் பண்ணது பார்ப்போம். எத்தனை புல்லட்டில்? 1 2 3 4 5 6 7 8. Oh my god guys, சொன்ன மாதிரி தான் நம்மளோட கோப்ரா MP40 7 புல்லட்டில் ஒருத்தரை நொக்க வச்சுது. குரோமோசோனிக் MP40 என்ன 8 புல்லட்டில் நொக்காகுது. ஸோ அதே ஹெட்டுக்கு கொடுத்து பார்த்தீங்கன்னா 137 போகுது. இப்போ கோப்ரா இதையும் டெஸ்ட் பண்ணும்போது கோப்ரா தான் முதலாவது நிற்கிது. ஸோ அடுத்தது நம்ம புதுசாக வந்த உச்சியா MP40யை டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ வாங்க உச்சியா MP40 போய் ட்ரை அவுட் கொடுத்து பார்ப்போம். சும்மா எஃபெக்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அடிக்குது ஒன்று பார்ப்போம். ஸோ முதலாவது சொட்டுறேன் இதை கொடுத்து பார்ப்போம் எவ்வளோ போகுதுன்னு. 26 26 டே பரவாயில்லையே கைஸ். குரோமோசோனிக் MP40 இது பரவாயில்லையே. ஸோ ஹெட்டுக்கு பார்ப்போம் எவ்வளோ போகுதுன்னு. 143. ஸோ என்ன இருந்தாலும் கோப்ரா அடிக்கல. கோப்ரா கிட்டத்தட்ட 148 போச்சு ஹெட்டுக்கு. ஸோ இது நமக்கு 143 தான் போகுது பாருங்க. 143. இதே லெக்குக்கு கொடுத்தோம்டா 19 கொடுக்குது, பிரச்சனை இல்லை.
ஸோ ஒரு எத்தனை புல்லட்டில் நொக்காதுன்னு பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8. Oh my God, இது 8 புல்லட்டில் தான் குரோமோசோனிக் MP40 மாதிரி முடிக்குது. என்னடா குரோமோசோனிக் MP40க்கு ஆம ப்ரொடெக்ஷன் இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்கும் double armour protection, single damage. சொல்லப்போனால் சொட்டரஞ்சு போய் அமர்த்தி பிடிச்சோமோ எவனும் வேலை இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். லாங் ரேஞ்சில் அந்த பொடிக்கு எவ்வளோ கொடுக்குன்னு பார்த்துக்குவோம். இதுதான் கைஸ். ஸோ லாங்கில் 22, இதே லெக்கில் சுட்டோம்னா 16, 8க்கு 98 போகுது. ஓ எவ்வளோ டிஃப்ரெண்ட்னு பார்த்தீங்கண்ணே. 8க்கு 91, 91, 92, 90, 98க்கு இடையில தான் ஹெட்டுக்கு போகுது லாங்கில். ஸோ லாங் ரேஞ்சில் இதை சொல்லிக்கலாம் கைஸ். ஓகே, இப்போ இது எத்தனை மட்டும் மட்டும் பார்க்குறதுக்கு முன்னாடி மிச்சம் 2 கண்ணையும் டெஸ்ட் பண்ணி ஆகணும். ஸோ வாங்க இப்போ அடுத்த கண்ணை டெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லாங் ரேஞ்ச் டெஸ்ட், ஏன்னா இது டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் இந்த கன்சியனுக்கு பெயர், அதுக்கேற்ற மாதிரி அடிக்குதான்னு பார்ப்போம். முதல் பொடிக்கு பார்ப்போம். 20. அட பாவிகளா, என்னடா கோபுர MP40 22 கொடுத்துட்டு 20 போகுது. ஸோ இப்போ லெக்குக்கு பார்க்க எவ்வளோ போகுதுன்னு 14. டேய் டேய். ஸோ ஹெட்டுக்கு பார்ப்போம். 86. பாருங்க கைஸ், இது எவ்வளோ வீக்கான MP40 போகுது.
NCS Tamil BGM.
so இதை பாருங்கள், இந்த MP40 பார்த்தாச்சு. பொடிக்கு கொடுப்போம் 20 20. இப்போ ஹெட்டுக்கு கொடுத்தோம் எவ்வளோ போகுதுன்னு 86 கைஸ். வடிவாக தெரியும் நினைக்கிறேன் பாருங்கள். இதில் 86 87 போகுது. ஸோ லெக்குக்கு கொடுத்தோம்னா 15. ஸோ ஓகே கைஸ், இதான் இந்த புதுசாக வந்த MP40. இப்போ நம்ம ஃபைனலி எது ஃபஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரை MP40 கிங்குன்னு சொல்கிற மாதிரி கோபரா MP40 தான் ஃபஸ்ட்டாக நிற்கிது. செகண்ட் என்ன பார்க்க வேண்டாம், உச்சிகா MP40 தான். தேர்ட் தான் குரோமோசோனிக் MP40. So MP40 இந்த மூணு MP40 பெஸ்ட்டான MP40 இதுதான் காய்ஸ். கோப்ரா செகண்டு இதுக்கு கொடுக்கலாம் லெஜெண்டரிக்கு, உச்சிகா MP40க்கு. தேர்ட் தான் குரோமோசோனிக் MP40க்கு கொடுக்கலாம். ஸோ ஓகே காய்ஸ், இவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் என்ன கண்ணை டெஸ்ட் பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. Tata, bye bye.